மனைவிக்கு ரிட்டையர்மெண்ட் கணவர்கள் ஓய்வு பெறும்போது தன்னை பற்றி தான் சிந்திக்கிறார்கள் ஓயாது உழைக்கும் மனைவியரை எண்ணுவதே இல்லை அதனை உணர்த்தும் ஒரு அருமை கதை படுக்கையில் இருந்து எழும்போதே அப்பாடா நாளையிலிருந்து காலில் கஞ்சியை கொட்டின மாதிரி பரபரக்க வேணாம் என நினைத்தார் ரகுநாதன் சிறிது நேரத்தில் குளித்து அலுவலகத்திற்கு தயாராக வந்தவர் கோகினா எனக்கு லஞ்ச் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறாங்க என்றார் இன்னைக்கு நீங்கள் ஆக போறீங்க அதுக்காக உங்க ஃப்ரெண்ட்ஸ் லஞ்ச் கொடுக்க போகிறாங்கன்னு நேத்தே சொல்லிட்டீங்க என்றவாறு அலுவலகத்திற்கு செல்லவிருக்கும் தன் மகன்கள் மற்றும் மருமகள்களுக்கு தனித்தனியாக லன்ச் பாக்ஸை நிரப்பினால் மனைவி கோகிலா அவருடைய பணி ஓய்வு நாளுக்காக பிள்ளைகள் ஆசையாக வாங்கி தந்திருந்த கருப்பு கலர் பேண்ட் இளம் நீல நிறத்தில் கோடு போட்ட ஷர்ட் தங்க பிரேம் போட்ட கண்ணாடி அணிந்து ஆபீஸ் கிளம்பி போனார் ரகுநாதன் கிளார்க்காக பணியில் சேர்ந்து படிப்படியாக பதவி உயர்வு பெற்று அதிகாரியாக முப்பத்தி நாலு ஆண்டுகள் பணியாற்றி இன்று ஓய்வு பெறுகிறார் அன்பான மனைவி இரண்டு மகன்கள் இருவரும் இன்று நல்ல வேலையில் இருக்கின்றனர் அவர்களுக்கு பொருளாதார ரீதியில் எந்த குறையும் இருக்கக்கூடாது என்று வேலைக்கு செல்லும் பெண்களையே திருமணம் செய்து வைத்தார் மூத்தவனுக்கு ஒரு பையன் இளையவனுக்கு ஒரு பையனும் பொண்ணும் கூட்டு குடும்பமாக இருக்க வேண்டுமென்று இடம் வாங்கி மாடியில் இரண்டு மகன்களுக்கும் கீழே தங்களுக்குமாக வீடு கட்டினார் ஒரே சமையல் முன்பு மகன்களை வளர்த்து ஆளாக்கிய கோகிலா இப்போது பேரன் பேத்திகளை வளர்க்கிறார் ரிட்டையர் ஆன பின் கிடைக்கும் பி எஃப் மற்றும் கிராஜுவேட்டி பணத்தை மனைவி பெயரில் டெபாசிட் செய்துவிட வேண்டும் என்று நினைத்தவாறு அலுவலகத்திற்குள் நுழைந்ததும் தன் இருக்கையில் அமைந்தார் ரகுநாதன் ஒவ்வொருவராக வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிக்க களை கட்ட ஆரம்பித்தது செக்ஷன் அவரிடமிருந்து ரிஜிஸ்டர்கள் ஃபைல்கள் எல்லாவற்றையும் அவருக்கு கீழ் பணிபுரியும் சம்யுக்தாவிடம் ஒப்படைக்க வேண்டும் சம்யுக்தா சார்ஜ் எடுத்துக்கிறீங்களா ஓகே சார் என்று அவள் வர அரை மணி நேரத்தில் வேலை முடிந்தது சார்ஜ் பேப்பரில் கையெழுத்து போட்டு கொண்டிருந்த சமீக்தாவே உற்று பார்த்தார் நாற்பது வயதிற்கும் துடிப்பான பெண் ஐந்து ஆண்டுகளுக்கு முன் பணி மாறுதலில் அவள் இங்கு வந்து முதல் நாளே அவளுடன் பிரச்சனை ஏற்பட்டது அதிகாரி கேம்ப் போயிருக்கார் அவர் வந்தவுடன் அவர்கிட்ட நீங்கள் ஜாயின் ரிப்போர்ட் கொடுங்க என்றார் ரகுநாதன் அவருக்கு அடுத்த அதிகாரி நீங்கள் தானே நீங்களே ஏன் ஜாயின் ரிப்போர்ட்டை வாங்கலாமே என்றால் சமய்தா அது வழக்கம் இல்லை மேடம் என்றதும் அப்போ கேம்ப் போனவர் இன்னைக்கு வரலன்னா என் லீவ் வீணாகிடாதா நான் ஹெட் ஆஃபீஸ்க்கு புகார் செய்வேன் என்று அவள் எற வேறு வழி இல்லாமல் மேல் அதிகாரியிடம் போனில் விஷயத்தைச் சொல்லி அனுமதி வாங்கி அவள் பணியில் சேர அனுமதித்தார் அத பின்பும் அவளுடன் சின்ன சின்ன மோதல்கள் ஏற்படவே செய்தது ஆனாலும் இருவருக்குமே வேலையின் மீது அக்கறை இருந்ததால் அவை பெரிதாக படவில்லை தன் வசீகர தோற்றம் படபடவென்ற பேச்சு யார் தவறு செய்தாலும் தட்டி கேட்கும் தைரியம் என்ற எல்லோரையும் கவர்ந்து விட்டாள் இன்றும் அவள் தன் அவருடைய பிற உபச்சார விழாவுக்கான ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருந்தாள் மாலை ஐந்து மணி பிரிவுபார விழாவுக்காக தலைமை அலுவலர் அறிவுரை அறைக்கு எல்லோரும் அழைக்கப்பட்டனர் டிஃபன் காஃபி சாப்பாடு ரகுநாதனுக்கு மாலை மரியாதை எல்லாம் செய்த பின் நன்றி சொல்ல எழுந்தார் ரகுநாதன் என் இருபத்தி நாலு வயதில் வேலைக்கு சேர்ந்தேன் ஆபீஸுக்காகவும் வீட்டுக்காகவும் உழைத்து எல்லா கடமைகளையும் நிறைவாக முடித்து விட்டேன் இனி பூரண ஓய்வுதான் என்றார் திருப்தியாக உங்கள் ஓய்வு காலத்தை எப்படி கழிக்கிறதுன்னு ஏதாவது திட்டம் வச்சுருக்கீங்களா சார் என்று கேட்டார் தலைமை அலுவலர் உள்நாடு வெளிநாடுன்னு உடம்பு ஒத்துழைக்கும் வரை சுற்றிக்கிட்டே இருக்கணும்னு ஆசை அடுத்த மாதம் சிங்கப்பூர் போக ஃப்ளைட் டிக்கெட் ரிசர்வ் செஞ்சுருக்கேன் அப்புறம் நாய் வளர்க்கணும் அதோட விடியற்கால வாக்கிங் போகணும் அது எனக்கு நல்ல தோழனாக இருக்கும் கம்ப்யூட்டரில் அனிமேஷன் படிக்கணும் இப்படி நிறைய சின்ன சின்ன ஆசைகள் இருக்குது புதுசு புதுசாக ஏதாவது கத்துக்கிட்டே இருந்தா வாழ்க்கை எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கும் என்றார் எல்லோரும் கை தட்டினர் எழுந்து உங்ககிட்ட சில சந்தேகங்கள் கேட்டு கேட்க வேண்டியிருக்கு கேட்கலாமா என்றார் இந்த நேரத்தில் இவள் என்ன சந்தேகம் கேட்க போகிறாள் என்று ஆச்சரியப்பட்டாலும் கேளுங்க மேடம் என்றார் உங்க திட்டம் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு உலகம் எல்லாம் சுற்றி பாக்கணும்னு சொல்றீங்களா அதுல நல்ல விஷயம்தான் அதுல உங்க மனைவிக்கு என்ன பங்கு இருக்கு அவளுக்கு இதுல என்ன பங்கு இருக்க போகுது என் பயண ஏற்பாடுகளை எல்லாம் அவ தான் கவனிச்சுக்க போறா என்றார் அப்ப அவங்கள உங்களோட கூட்டிட்டு போக மாட்டீங்களா அது எப்படி அவளுக்கு வீட்டை கவனிக்கவே நேரம் சரியா இருக்கும் அவளை நம்பித்தானே நாங்க எல்லோரும் வெளியே போறோம் அதுவும் தவிர அவளை கூட்டி போனா அவளை கவனிக்கவே நேரம் சரியாயிடும் அப்புறம் எங்க ஊரு சுற்றி பாக்குறது அவருடைய கிண்டலுக்கு எல்லோரும் சிரித்தனர் சமய்தா விடவில்லை நாயே தோழனா வளர்க்கணும்னு சொல்றீங்க ஏன் உங்க மனைவி உங்களுக்கு நல்ல தோழியா இல்லையா என்றார் ரகுநாதனுக்கு சிரிப்பு வந்தது என் மனைவி எனக்கு நல்ல தோழிதான் அதுக்காக நான் நாய் வளர்க்க கூடாதா அது தோழனா நினைக்க கூடாதா நீங்க கேக்குறது சில்லியா இருக்கு என்றார் சரி புதுசு புதுசாக கற்றுக்கணும்னு சொன்னீங்க உங்கள் மனைவிக்கு அந்த மாதிரி ஆசை எதுவும் இருக்கான்னு இதுவரை கேட்டிருக்கீங்களா பேச்சு வேறு திசை நோக்கி செல்வதை உணர்ந்த தலைமை அலுவலர் மேடம் உங்களுக்கு இப்போ எதுக்கு இந்த தேவையில்லாத சந்தேகங்கள் ரகுநாதனை சந்தோஷமா வழி அனுப்புவோம் என்றார் ரகுநாதன் இல்லை சார் அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்கன்னே தெரில அதை தெளிவாக சொல்லட்டும் என்றார் தேங்க்ஸ் சார் உங்களை கல்யாணம் செய்து வந்ததுலேருந்து உங்களுக்காக உங்கள் பிள்ளைங்களுக்காக இப்போ பேர பிள்ளைங்களுக்காக உழைக்க உங்கள் மனைவி ரிட்டைர்மெண்ட் வேணாமா அதை நீங்கள் யோசித்து பார்த்த மாதிரியே தெரியல ஐம்பது வயசுக்கு மேலே பெண்களுக்கு வர வேணா பாஸ் மூட்டு வலி இதெல்லாம் உங்கள் மனைவியை கஷ்டப்படுத்தாதா இது தவிர சர்க்கரை நோயும் இருந்துட்டா இன்னும் கஷ்டம் நாய் வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க அந்த நாயை குளிப்பாட்டி அதுக்கேற்ற மாதிரி சோறு போட்டு அது உடம்புக்கு வந்தால் பாத்துக்கணும் நீங்களும் அடிக்கடி டூர் போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்போ உங்க மனைவிக்கு தானே வேலை கூடுதலாகும் சதா காலமும் வீட்டை உள்ளவங்களுக்கு சமையல் பற்றியே செஞ்சுட்டு வீட்டு நிர்வாகத்தை கவனிக்க அவங்களுக்கு ஓய்வு தேவைப்படாதா உலகம் முழுவதும் இல்லாவிட்டாலும் அவங்களுக்கும் ஊர் சுற்றி பார்க்குவது ஆசை இருக்கும் இருக்கத்தானே செய்யும் உங்களை மாதிரி அவங்களுக்கும் சின்ன சின்ன ஆசைகள் இருக்கலாம் அதை பத்தி நீங்க எப்போவாது அவங்க கேட்டிருக்கீங்களா நம்ம குடும்ப அமைப்பில் பெண்கள் தங்களை காட்டிலும் தங்க குடும்பத்தையே அதிகமா நேசிக்கிறாங்க குடும்பத்துக்காக சமரசமோ தியாகமோ செய்ய தயங்குறது இல்லை அதுதான் பெண்களோட பலவீனம் அது உங்களுக்கு பலமா போயிடுது உங்க பேச்சுல என்னோட ஓய்வு என்னோட சந்தோஷம்னு தான் சொன்னீங்க வீட்டை பத்தின கவலை ஏதும் உங்களுக்கு இல்லாம உங்க மனைவி தான் உங்களுக்கு இந்த மாதிரியான நிம்மதியான ஓய்வு சாத்தியமாகிறது இடைவெளி இல்லாமல் மூச்சு வாங்க பேசி முடித்தால் சம்யுக்தா மேடம் நீங்க இவ்வளவு உணர்ச்சி பச அவசியமே இல்லை என்றார் தலைமை அலுவலர் ரகுநாதன் சார் கார் ரெடியா இருக்கு உங்களை வீடு வரை உங்களை கொண்டு போய் விட போறோம் என்று எல்லோரையும் கிளப்பினார் நான்கு மாதங்கள் கடந்த பின் ஒரு நாள் சம்யுக்தா மற்றும் செக்ஷனில் இருந்த எல்லோருக்கும் போன் வந்தது ரகு ரகுன் தான் பேசினார் நாளைக்கு எங்க வெட்டிங் டே உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு எல்லோரும் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு லஞ்சுக்கு வரணும் என்றார் அடுத்த நாள் கிஃப்ட் பார்சலோடு அவர் வீட்டுக்கு நுழைந்தனர் குடும்பமே அவர்களை வரவேற்றது ஆபீஸ் நிலைய சிறிது நேரம் பகிர்ந்து கொண்ட பின் சாப்பிட உட்கார்ந்தனர் தக்காளி சூப் புலாவ் சாம்பார் கார உருளைக்கிழங்கு அவியல் அப்பளம் வடை பாயசம் என்று சாப்பாடு அமர்க்களமாக இருந்தது சாப்பாடு சூப்பர் மேடம் என்று ரகுநாதனின் மனைவி கைகளை பிடித்து குளிக்கினாள் சமீர்த்தா இல்லம்மா இந்த பெருமை எல்லாம் இவருக்குத்தான் இவர் தான் இதை எல்லாம் சமைத்தார் என்று கணவனை கை காட்டினாள் புன்சுரிப்புடன் அதை ஆமோதித்த ரகுநாதன் அன்றைக்கு சமீர்த்தா பேசின பேச்ச மனைவியை பற்றி வேறு கோணத்தில் சிந்திக்க வைத்தது புதுசு புதுசாக கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டேன் சமையலும் ஒரு கலை தானே என் மனைவி கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன் இப்போ என் பிளான் படி என் மனைவியோட டூர் போறேன் நாங்கள் வெளியே போகும்போதெல்லாம் மருமகள் ரெண்டு பேரும் வீட்டு பொறுப்பை எடுத்துக்கிறாங்க அனுபவிக்கும் தான் இந்த சந்தோஷம் புரியுது சமய்தா உங்களுடைய வெளிப்படையான பேச்சு என் ரிட்டையர்மெண்ட்டுக்கு எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு என்று கூறினார் விருந்துண்ட திருப்தியுடன் அவரது மனைவியின் முகத்தில் தெரிந்த சந்தோஷம் மனைவியும் நிறைக்க விடை பெற்று கிளம்பினர்